கவி, என்ன பண்ணுற? விளையாடுறியா? வேலை இல்லையா? ஏதாவது வேலை பார்ப்போமா? என்ன வேலை பார்க்கலாம்? ஸ்டாண்டு வேலையா? என்ன ஸ்டாண்டு? செப்பல் ஸ்டாண்டா? செய்வோமா? ரெடியா? ஆ வா போகலாம். கவியா, என்ன வேடிக்கை பார்க்குற? டிராக்டர் அடிக்குதா? வா வா, அம்மா வேலையை பார்ப்போம். ம் இங்கே பாரு, செப்பல்லாம் அப்படி இப்படி கிடக்கு. நம்மளாம் ஒரு செப்பல் ஸ்டாண்டு பண்ணலாம். வா, அதுக்கு என்னென்ன வேணும்? ஆ ஆசா பிளேடு, கம்மு, பலகா வேணும்ல? பலகா வேணும்ல? வா, நம்ம பின்னாடி வீட்டு பின்னாடி இருக்க எடுத்துட்டு வருவோம். ம் வா. என்னம்மா இந்த இருக்குல்ல, இதெல்லாம் வேஸ்ட்டு பலகா. இதில் இருந்து நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், சரியா? போதுமா? இதை வச்சே பண்ணலாம். என்ன? ஆ இல்லை வரேன். நல்லா இருக்கான்னு பாரு, தொடச்சி விடு. நீ என்ன வாலி பின்னாடி என்ன கவுத்தி வச்சிருக்க? அதை காட்டி போடு. அப்பா, ரொம்ப நேரம் வேலை பார்த்து சூப்பராக ஒரு செப்பல் ஸ்டாண்ட் பண்ணியாச்சியா. நல்லா இருக்கா கவி? செப்பல் எடுத்து வை, உன் ஷூ எடுத்து மேலே வை. வாலியை கழட்டி கீழே போடு, கழட்டி கீழே போடு. வாலியா குத்திரும், பின்னாடி விழுந்துருவா. சரி எடுத்து வை, ஷூ எடுத்து வை, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேலே எடுத்து வை. ஏ இதில் இல்லை, ஆ நேராக வை, தப்பாக வச்சுருக்க. ஆ வெரி குட். உன்னோடதெல்லாம் மேலே, எங்களோடதெல்லாம் கீழே. ஓகே, நல்லா இருக்கா? சரி வா, செப்பல் அடுக்குவோம். வா கவி, எப்படி இருக்கு சொல்லு?
அழகு.
நல்லா இருக்கா? என்னாலே நம்ப முடியல. ம் ஆனால் தொற்றாத கம்மு போட்டு தான் ஒட்டியிருக்கோம். தொட்டேன்னா கீழே விழுந்தா விழுந்துடும் கம்மு பிடிக்காட்டி. நல்லா இருக்காயா? இப்படி சொல்லு, செப்பலை இப்போ காமி சொல்லு.
ಚಪ್ಪಲಿ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲಕ್ಕ.
சூப்பராக இருக்கே.
சுக்கு
ஆ ஏம்மா வா சாப்பிடுவோம், பசிக்குது. ஆ அங்கே போயிட்ட, இப்போ தான் பார்க்குறியா?
என்ன?
ஐயோ, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நீ காலையில் எந்திரிச்சுல பாப்ப, மறந்துட்டியா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சத்தமாக சொல்லியா?
அழகு.
ம் வாங்க.